ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்தின் சஷ்டி பெருவிழா. இந்த சஷ்டி தினத்துல நீங்க எந்த வேண்டுதல்கள் வைத்தாலும் அது அடுத்த சஷ்டி தினத்திற்குள்ள கண்டிப்பாக நடைபெறும். அந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, நாளைய தினம் தவறவிடக்கூடாத அற்புதமான கார்த்திகை சஷ்டி நாள், இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இந்த பதிவில் தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் அப்படின்னாலே கந்த கடவுளை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஒரு நாள். நம்முடைய கவலைகளை எல்லாமே போக்குவதற்கு உண்டான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சஷ்டி தினத்துல யாரெல்லாம் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கேட்ட வரம் அப்படியே கிடைக்கும். விரதம் இல்லாமலும் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம். வாழ்க்கையில நமக்கு கஷ்டம் இருந்தாலும் அது சீக்கிரமா நிறைவேறணும்னா முருகப்பெருமானை வழிபட்டாலே போதும். ஆனா சில திதிகள் நட்சத்திரங்கள் அப்படின்றது ஒவ்வொரு தெய்வத்திற்கு உரிய ஒரு நாளாக இருக்கும். அந்த வகையில தான் நாளைக்கு முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதி வருகின்றது. இந்த நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்தால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத பார்க்க போறோம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே முருக பக்தர்களுக்கு உண்டான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் ரொம்பவும் சக்தி வாய்ந்த சஷ்டி நாளை வருகின்றது. இந்த சஷ்டியானது தேய்பிறை சஷ்டியாக வருகின்றது. அதாவது வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தேய்வதற்கு, கடன் குறைவதற்கு, முக்கியமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நீங்குவதற்கு இந்த கார்த்திகை சஷ்டி வழிபாடை தவறாமல் பண்ணுங்க. நாளைக்கு புதன்கிழமையோடு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த சஷ்டி திதி நாளைக்கு முழுவதுமே இருக்கு, புதன்கிழமை, அதாவது 10/12/2025. அதனால நீங்க இந்த நாளில் தவறாமல் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. தைப்பூசம் வருகின்றது. இந்த தைப்பூசம் 48 நாட்கள் விரதம் ஆரம்பிக்கக்கூடிய நாள் வருகின்றது. அதாவது 48 நாட்கள் விரதம் இருந்து தைப்பூச தின விழாவில் அந்த விரதத்தை முடித்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவோம். அந்த விரதத்தை எப்பொழுது ஆரம்பிக்கணும் அப்படின்ற பதிவுகள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். 21 நாட்கள் விரதம் எப்படி இருப்பதும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி 7 நாட்கள், 3 நாட்கள், 11 நாட்கள் இந்த மாதிரியான தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது. அதை இது வரைக்கும் பார்க்கலன்னா நீங்கள் பாருங்கள். முக்கியமாக நாளைக்கு ஒரு நாள் விரதம் எப்படி இருப்பது அப்படின்றத பார்த்துடலாம். விரதம் இருக்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருங்க. இல்லை நான் வெறும் நீர் அருந்தி விரதம் இருக்கிறேன்னா தாராளமாக இருக்கலாம். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இருக்குது. வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் விரதம் இருக்க வேண்டாம். நீங்கள் ஒருவேளை உணவு உட்கொண்டு நீங்கள் விரதத்தை நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கலாம். விரதம் எதுவுமே இல்லாமல் முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலும் தாராளமாக செய்யலாம்.
எந்த ஒரு தவறும் இல்லை. திருமண தடைகள் நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்றவங்க தவறாமல் நீங்கள் சஷ்டி தினத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருடத்திற்குள்ளேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கரு வளரும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் இந்த ஒரு முருகனை நினைத்து வழிபாடு செய்து நாளைக்கு சஷ்டி தினத்தில் முருகப்பெருமானுக்கு உரிய தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. 6 நெய் தீபம் ஏற்றுங்க. கடன் இருக்கிறவங்க இந்த நாளில் கடனில் ஒரு பங்கை நீங்கள் யாருக்காவது நீங்கள் சீக்கிரமாக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு பங்கு நீங்கள் கொடுங்க. கடன் தொல்லையிலிருந்து சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வரும். குழந்தைக்காக காத்து கொண்டு இருப்போர், வேலைக்காக காத்து கொண்டு இருப்போர், ஓம் சரவணபவ இதை நீங்கள் 108 முறை எழுதி முருகனுக்கு மாலை மாதிரி செய்து நீங்கள் முருகப்பெருமானுடைய படத்திற்கு போடுங்க. கண்டிப்பாக இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னா அதிகாலையிலேயே எழுந்து பூஜை அறையில் murugan படத்திற்கு முன்பாக செவ்வரளி மலர்கள், செம்பருத்தி மலர்கள் இதெல்லாம் போட்டு தீபத்தை ஏற்றி, அதாவது நெய் தீபம் ஏற்றி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லுங்க. அடுத்தது ஒரு தாம்பூலம் தவறாமல் வைக்கணுங்க. பால் பழம் நீங்கள் தவறாமல் முருகனுக்கு வைத்து 2 வெற்றிலை, பால், பழம், பாக்கு இதை வைத்து வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக சஷ்டி தினத்தில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும். கந்த பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு தோஷங்கள் நீங்கும். சீக்கிரமாக கேட்ட வரங்களை தந்தருள்வாள் முருகப்பெருமான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எனக்கு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றவங்களும் முருகப்பெருமானுக்கு எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் வைத்து உங்களுடைய வேண்டுதல்கள் வைங்க. சீக்கிரமாக உங்களுக்கு சொந்த வீடு அமைவதை கண்கூடாக பார்க்கலாம். எந்த ஒரு வேண்டுதல்கள் வைத்தாலும் நம்பிக்கையோடு வைங்க. வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று அங்கேயும் முருகனுக்கு 6 நெய் தீபம் ஏற்றி ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக வீட்டில் முருகனுடைய வேலோ சிலையோ வைத்து வழிபாடு செய்கிறவங்க நாளைக்கு தவறாமல் அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் செய்து இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. இந்த நாளை தவற விட்டால் நம்ம ஒரு வருடம் காத்து கொண்டிருக்கணும். ஏன்னா கார்த்திகை மாதத்தின் சக்தி வாய்ந்த சஷ்டி திதி நாளைக்கு தான் வருது. அதனால் அனைவரும் தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. முக்கியமாக நாளைக்கு சிவப்பு மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. ஓம் சரவணபவ இந்த மந்திரத்திற்கு மேலே நீங்கள் 6 நெய் தீபம் ஏற்றி வைத்து, வெற்றிலை தீபம் ஏற்றுவதாக இருந்தால் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இதை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் கந்தகுரு கவசம், கந்த புராணம், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் ஏதாவது ஒன்று பாராயணம் பண்ணுங்க. சஷ்டி தினத்தில் கந்த சஷ்டி கவசம் மிக மிக முக்கியமானது. நம்மை காக்கும் கவசம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அனைவரும் நாளைக்கு இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, நான் பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அனைவரும் கமெண்ட்ல சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.